ஜிபிஎஸோட இருக்குது எல்லாம் ஜிபிஎஸோட போடுக்கும் இந்த பாட்டில் இருக்கு பாருங்க உள்ளார நடுவில் ஃபுல்ல பொருடெலாம் இருக்கும் ஒன்றில் வந்து இது கூட இருக்கும் அந்த இந்த சில்லி பவுட்ரு பேக்கெட் கூட இருக்கும் அதுவும் அதை வாங்குகிறேன் அங்கே தான் வாங்குகிறாங்க அங்கே தான் சொல்லி வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஏடிஎஸ்பி சிவகங்கை சுகுமாரன் ஒரு சாக்கு பையோட வந்து எனக்கு வாயில் சொல்கிறதுக்கே கூச்சலாக இருக்குது வேறு வழி கிடையாது உண்மையே தவிர எங்களை போன்றவர்கள் வேறு எதுவும் பேச மாட்டார்கள் தெரிஞ்ச காரத்திலான்னு சொல்கிறேன் சாக்குப்பை போய் எடுத்துட்டு வந்து இப்ப நான் காட்டின பொருள் எல்லாமே அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க அண்ணா யுனிவர்சிட்டில அவர் யார் அந்த சார் யார் அப்படின்னாங்கல்ல இங்க நான் சொல்றேன் இந்த சார் யார் எஸ்பி கிடையாது எஸ்பியை தாண்டி ஒரு அதிகாரி அது டிஐஜி கிடையாது அது ஐஜி கிடையாது அதை தாண்டி இருக்க ஒரு அதிகாரி தான் கீழே இருக்கக்கூடிய டிஎஸ்பியிடம் பேசி எஃப்ஐஆர் இல்லைன்னா கூட ஸ்பெஷல் டீம் அனுப்புன்னு சொல்ல இந்த வழக்குல வந்தார் அவதான மிக முக்கியமான